நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மொட்டக்கோபுரம் வரைக்கும் வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம ஏரியா மொட்டக்கோபுரத்துக்குள்ளே வந்திருக்கோம். ஒரு அண்ணன் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு இப்படி மீன் பிடிக்கிற பார்த்து. அதை நான் பதிவிடுறேன், உங்களுக்கே சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா ஒரு மீன் பிடிச்சாங்க. என்ன மீன் அப்படின்னா பொட்டிக்கிளி. பொட்டிக்கிளி அடிச்சிருக்காங்க. வேற என்ன பிடிச்சிருக்கே? பாறையா? ஆ சரி ரைட்டு. அவங்க எப்படி பிடிக்காங்க, என்ன இற போடுறாங்க அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். இன்னும் ரெண்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அது செம சுவாரஸ்யமாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு நானே பார்த்து. அந்த பாருங்க, அதில் ஒரு அண்ணன் பிடிச்சிருக்கு. அதான் பிடிச்சிட்டாங்க. அவங்க எப்படி பிடிக்காங்க அப்படிங்கிறதையும் காட்டுறேன். ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி நிற்காங்க, அதான் டக்குன்னு காட்ட முடியல, சாரி. இதை பாருங்க, பொடி பண்டாரி குட்டி. இது எப்படி பிடிக்காங்க அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்க. இந்த கச்சத்துக்குள்ளே போட்டு வச்சிருக்காங்க பாருங்க, குருவலை இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, இறால் தான் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு நண்டு பிடிச்சி வச்சிருந்தாங்க, அதுவும் ஓடிட்டு. பாருங்க, பொடி தூண்டி தான். அதில் வந்து இறாலை குத்திட்டு, நம்ம வீச்சு தூண்டியாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு பிடிக்கிறத பார்த்துருப்போம். அண்ணன் வந்து எதில் போட்டு பிடிக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்க, அந்த கல் பாந்து இருக்குது பார்த்தீங்களா? அது அந்த போட்டாங்க பாருங்க. அது உள்ளே போட்டு அது உள்ளே ஒதுங்கி நிற்கும் பார்த்தீங்களா? பண்டாரி பண்டாரி குருவலை அந்த மாதிரி நிற்கும். அதுகளை பிடிக்காங்க. அந்த பாருங்க, நண்டை தூக்கிட்டாங்க. அந்த போச்சு பாருங்க. அடுத்த பாந்துக்குள்ளே விட்டுருக்காங்க பாருங்க. அடுத்த பாந்தில் உள்ளே தூண்டி போட்டிருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு நண்டு தூக்குனாங்க, டபக்குன்னு விழுந்துட்டு. ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பக்கத்துலேயே வலையும் போட்டிருக்காங்க. இங்கிட்டு போட்டோம்னா சரி வராது இல்லையா? அதனால் நம்ம அண்ணன் வந்து கல்லுக்குள்ளே போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இதில் நண்டும் மாட்டும், மீனும் மாட்டும். பாருங்க, அண்ணன் தூக்கிட்டாங்க பாருங்க. போச்சு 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 போச்சு. பொட்டிக்கிளி தான் மிஸ் ஆகிட்டு பார்த்தீங்களா? வெளியே வந்து மிஸ் ஆகிட்டு. அண்ணனை வந்து இறை தான், இறால் வந்து யூஸ் பண்ணுறாங்க இறைக்கு. இங்க பாருங்க, இவங்க வந்து குச்சி யூஸ் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு மீன் பிடிக்காங்க. அவங்க அந்த அண்ணன் வந்து எப்படின்னா கல் இடுக்குக்குள்ளே போட்டு மீன் பிடிக்காங்க. ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட்டு. இவங்க தண்ணிக்குள்ளே காசு பண்ணி பிடிக்காங்க, அவங்க கல் இடுக்குக்குள்ளே போட்டு மீன் பிடிக்காங்க.
மிதப்பு வந்து எதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மயில் இறகு. இந்த அண்ணன் ஒரு மீன் கடிச்சிருக்குன்னாங்க, பார்ப்போம் வருதான்ட்டு. லேசாக பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னு. ஏ மாட்டிட்டு. என்ன மீன் பாருங்க, குருவலை. இங்க பாருங்க, அண்ணன் வந்து அவங்க வந்து பொட்டுக்கிளியாக பிடிச்சிட்டு இருக்காங்க. இற தண்டி உள்ளே போடுறாங்க பார்த்தீங்களா தண்ணிக்குள்ளே. அவங்க வந்து பொட்டுக்கிளி பிடிச்சிட்டு இருக்காங்க. அண்ணன் கல் இடுக்கில் போட்டு வந்து குருவலை, பண்டாரி குட்டி இந்த மாதிரி பிடிச்சிட்டு இருக்காங்க. அது உள்ள 4 மீன் பிடிச்சி போட்டிருக்காங்க கச்சாத்துக்குள்ளேயே. அண்ணன் போட்டிருக்க இறைய வந்து ஒரு நண்டு வந்து எடுத்துகிட்டு இருக்கு உள்ள. அது அலை வர்றதுனால உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அழகாக வந்து கடிக்கிறது தெரியுது அந்த உள்ளே போயிட்டு. பாருங்க, அந்த அண்ணன் ஒரு மீன் பிடிச்சாரு. ஏ என்ன மீன்? பொட்டுக்கிளி தானே? ஆ, பொட்டுக்கிளி அந்த அண்ணன் ஒன்று பிடிச்சாரு. இதா பாருங்க, சைஸாக ஒன்று தூக்கிட்டாரு பாருங்க. கொல்லு அவர் இங்கிட்டு ஏறி வர வரதான் மீன். இவ்வளோ நேரம் அண்ணன் கொஞ்சம் கரையில நின்று இருந்தா இங்கிட்டு தள்ளி வந்துட்டாங்க. இதை பாருங்க, லைட்டாக தான் அடி ஏறி இருந்திருக்கு. அது மீனை பாருங்க எப்படி இருக்குன்னு கலரு. நம்ம ஷார்ட்ஸில் காட்டியிருப்போம் பண்டாரிலே இது ஒரு ரகம் அப்படின்ட்டு. செம சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, திரைச்சி போட்டிங்க போங்க. அண்ணன் வந்து இதே மாதிரி கல் இடுக்கில் போட்டு 1.5 கிலோ மீன் வரைக்கும் அடிச்சிருக்காங்களாம் ஒரு மீன். நம்ம கல் ஓரத்தில் காசு பண்ணுறோம்ல, அண்ணன் கல் பொந்துக்குள்ளே, அதாவது அந்த இடுக்குக்குள்ளே சின்ன சின்ன இடுக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த இடுக்குக்குள்ளே போட்டு 1.5 கிலோ மீன் வரைக்கும் தூக்கியிருக்காங்க. ஏ ஒரு மீன் தூக்கியாச்சு. என்ன மீன் பாருங்க, பேத்த. செம. முள்ளில் தான் கடியாயிட்டு இருக்கு, நரம்புல பட்டா தான் கடிச்சிரும். அது பொடி சைஸ் தான், பரவாயில்ல. ஐயோ வா, மீன் முட்டுக்கோண்டு இருக்கு, இறைய முழுக்க எடுத்திருக்கான் போதும். ஆ, கிளி மீன் பல்லு மாதிரி இருக்கும். வேண்டாம்னு லொல்லே போட்டாங்க. இந்த பாருங்க, அண்ணன் ஒரு இது பிடிச்சிருக்காங்க. என்னது போயிட்டா ஓடிட்டு போகிறது. நண்டு நண்டு அப்படியே தொங்கிட்டு வருதுன்னே அப்படின்னாக்க. வீடியோ ஆன் பண்ண உடனே எப்போனாலும் சரி மீன் கடிக்க மாட்டேங்க. இந்தா பாருங்க, அங்கே பார்த்துட்டு இருக்கும்போது அண்ணன் இங்கே தூக்கிட்டாங்க பாருங்க பேத்த. வா, இதை பிடிச்சி ஒன்றும் செய்ய முடியாது. வேற ஏதாவது மீன் பிடிச்சாலும் கறிக்காக கொண்டு போகலாம். இதை பிடிச்சி பிடிச்சி நம்ம தண்ணிக்குள்ளேயே போட்டுருவோம். அதுங்களா கல் மேலே கிடக்கா அப்படியே உருண்டு உள்ளே போயிடும் பாருங்க. ஊதுறான் பாருங்க புஷ்ஷுன்னு. ஓட்டான் பாருங்க, ஓட்டான் பாருங்க. அவர் தூக்கிட்டாரு, தூக்கிட்டாரு. ஒரே அடி தான், கைக்கு அப்படியே கேட்ச் பிடிச்சாரு பந்து மாதிரி. அதை எடுக்க முடியல கொஞ்சம். ஃபுல்லாக அந்த பொட்டி கிளி தான் மாட்டிக்கிட்டு இருக்கு, வேற ரக மீன் வரல இன்னும். ஏ அண்ணன் மீன் பிடிச்சாங்க. அடுத்து குருவலை, குருவலை.
ரொம்ப நேரம் உட்காந்துருக்கேன் நண்பா, அவங்க மீன் பிடிக்கிற கரெக்டாக காட்ட முடியல. திடீர் திடீர்னு கடிக்கி, இல்லைன்னா நண்டு தான் திருட்டு போகுது. ஆனால் அண்ணா வந்து கல் இடுக்குள்ளேயே தான் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த அண்ணன் கல் இடுக்குள்ளேயே தான் போடுறாங்க பாருங்க. இது இடுக்குள்ளேயே போட்டு போட்டு தூக்கிறதாக பரவாயில்ல. நான் அப்படியே பார்த்துட்டே இருப்பேன் பார்த்துக்கோங்க. கரெக்டாக நம்ம வீடியோ ரன்னிங்கில் இருக்கும்போது கரெக்டாக கடி உள்ள மாட்டிக்கி. ஒரே ஒரு டைம் கரெக்டாக வீடியோ ரன்னிங்கில் இருக்கும்போது நண்டு வந்துட்டு சடக்குன்னு, அதுவும் மிஸ் ஆகிட்டு. பாருங்க, இப்போ ஸ்ட்ரைக் ஆச்சு, மிஸ் ஆகிட்டு இதுவும். பாருங்க, ஒரு நண்டு வருதான், பார்ப்போம் வருதான்னு பார்ப்போம். அந்தா போச்சே. அண்ணன் வந்து இப்போதைக்கு இறால் குத்துறாங்க. இறால் தான் குத்தணுமான்னா கிடையாது. நீங்கள் வேறு மீன் சாலைகளை எதுனாலும் குத்தி போடலாம். இறால் குத்துனீங்க அப்படின்னா எல்லா வகையான மீனும் கடிக்கும். அதாவது கல் இடுக்குள்ளே அந்த குருவலை, சப்போஸ் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு கிளி மீன் ஒதுங்கினாலும் கிளி மீன் கூட பிடிக்கலாம், சொல்கிறதுக்கு இல்லை இறாலுக்கு. அதே மீன் போட்டிங்க அப்படின்னா பண்டாரி மட்டும்தான் கடிக்கும். பண்டாரியும் நண்டும் கடிக்கும், வேறு எதுவும் அதிகமாக கடிக்காது. ரொம்ப நேரம் கழித்து அண்ணா அடுத்து ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. பண்டாரி தான். ஆ சூப்பர்ண்ணே, ஏத்துருங்க.
போய் தோட்டத்துல இருந்து கூட்டெல்லாம் வைக்கணும் ஐடியா போட்டேன்.
தோட்டத்தில் கூட வச்சோம்னா சும்மா வெளியே தான் இருக்கும். பாருங்க, அண்ணன் வந்து இவ்வளோ நேரம் கல் இடுக்குள்ளே பிடிச்சி மீன் தான் உள்ள கிடக்கு பாருங்க. என்னத்தையும் பரவாயில்ல பிடிச்சி வச்சிருக்காங்க. எப்படி வீட்டுக்கு போகிறப்பன்னா கறிக்கு மிச்சமாக பிடிச்சிருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கரெக்டாக அந்த கல் இடுக்குள்ளேயே தான் போட்டுட்டு இருக்காங்க அப்பவுமே இருந்து. ஒரே கல் இடுக்கு கிடையாது நண்பா, மாற்றி மாற்றி போடணும். ஒரு இடத்துல கடி இல்லை அப்படின்னா அடுத்த கல் இடுக்கு அப்படியே வரணும். அப்படியே ஒவ்வொரு இடமா போட்டிங்கன்னா பிடிக்கும். ஆனால் நீங்கள் தூண்டி போடணும்னு நினைக்கிங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து நில்லுங்க. இந்த கல் நிற்கிற கல்லுலாம் பயங்கரமாக வலுவும், கீழே விழுந்துடாதீங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு மீன் பிடிக்க வந்துட்டு கீழே விழுந்துடக்கூடாது, அதுதான் ஒன்று. அதனால் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த பாசி கல் ஃபுல்லாகவே பயங்கரமாக வலுவும், இந்த தண்ணி பட்ட கல் ஃபுல்லாக. ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. அது என்ன மீன்? அவங்க கல் இடுக்குள்ளே போட்டு பிடிச்சாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு மீன். அது எப்படி இருக்கு பாருங்க, பண்டாரி தான் இதுவும் வித்தியாசமாக இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, ஏதோ ஸ்டார் ஸ்டாராக இருந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு ரகம். பரவாயில்ல, ரொம்ப நேரம் உட்காந்துருந்தா கடிக்கவே இல்லை, இப்போ தான் கடிச்சிருக்கு. அவங்க இப்போ ஒரு பண்டாரி குட்டி பிடிச்சாங்க, அதை பார்த்தீங்கல்ல, அது வேறு மாதிரி இருக்கும், இது வேறு மாதிரி இருக்கும். என்னத்தையா வந்தோம்னா ஒரு கறிக்கு தெரியாதுன்னா இவ்வளோ தூரம் வர்றது. சிறுசோ பெருசோ, ஒரு நாள் பெருசில் அலாட்ரி அடித்த மாதிரி பெருசாக முடும். அன்னைக்கு பெரிய துண்டாக பொரிச்சு சாப்பிட்ற வேண்டியதான். சின்னது மாட்டும் போதும் விட்டுறக்கூடாது.
பாறைக்குட்டி நல்லா கடிக்கும். இதில் வலை போட்டிருக்காங்க பக்கத்தில். கல்லை நெருக்கியே போட்டிருந்தாங்க, வேறு யாரும் தூண்டி போட முடியாத அளவுக்கு. அதுதான் ஒரு பெரிய ஒரி. அவங்களாவது மிதவையில் வந்து தான் போடுவாங்க, நம்ம எங்கே போய் தூண்டி போட? நண்பா, நம்ம வந்து கல் இடுக்கில் வந்து மீன் பிடிக்கிற இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே கல் இடுக்கில் வந்து சின்ன பசங்க மீன் பிடிப்பாங்க. அதாவது மீன்னா நண்டு, பொடி பொடி மீன்கள் பிடிக்கிறத நான் பார்த்துருக்கேன். பதிவிடுன்னு நினைப்பேன், ஒரு நாள் யாரும் பிடிக்க மாட்டாங்க. அதை நம்ம அண்ணனை வச்சு ஒரு நாள் பதிவிடுன்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி ரெண்டு நண்பர்கள் வந்து போட்டுக்கிருந்தாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வந்தோடனே கேட்டாங்க, என்ன நல்லா பெருசு பெருசாக மீன்லாம் பிடிச்சிருக்கீங்கண்ணே அப்படின்னாங்க. அண்ணா உங்களையும் பதிவு விட்டுருவோம், நீங்கள் நல்லா மீன் பிடிங்க அப்படின்னு. கல் இடுக்கில் விட்டு பண்டாரி குட்டி, குருவலை குட்டி இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அண்ணன் இறத்துண்டி மாதிரி போட்டுக்கிருந்தாங்க, மயில் ராக் வச்சு. அவங்களும் பொட்டுக்கிளி இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பதிவிட்டுருப்போம். ராடன்றியில் ரொம்ப நேரம் போட்டுக்கிட்டு இருந்தோம், ஒரு ஸ்டை கிடையாது நண்பா. இன்னைக்கு சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சிட்டே போட்டுட்டே இருந்தேன். ஒரு மீன் பிடிச்சிட்டோம். அது என்ன மீன் அப்படின்னா, நைட்டு அதிகபட்சம் பிடிச்சாலே இவனை தான் பிடிப்போம்.
ஏ
பொறுமை பொறுமை பொறுமை. அட்டியை பாருங்க, சூப்பர் பீஸ் நண்பா.
இல்லைங்க,
ஒன்று பிடிச்சாலும் உருப்படியாக பிடிக்கணும். இந்த வண்டு நல்லா அடிக்கும். ஆனால் இது கேட்டுக்கிட்டு இருக்கேன் நண்பா, யாரும் இல்லை இல்லைன்ட்டாங்க. இதுதான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு.
போ கழிஞ்சிட்டான்.
சூப்பர் பீஸு. கையெல்லாம் கழிச்சு விட்டுட்டு நண்பா, பாருங்க, கையெல்லாம் அடிச்சு விட்டுட்டு.
அது சுண்ணாம்பு தடவி விட்டுருக்கு.
மீனோட ஆய் என்ன அடி அடிச்சு கிடக்காம பாருங்க பாருங்க. சட்டு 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 சட்டுன்ட்டு கிடக்கான் உருண்டுக்கிட்டு, பன்னி குட்டி மாதிரி.
ஆமாம்.
எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 கிலோ கடை தான் வரும் நண்பா. ஒரு 1.5 கிலோ கூட தான் செய்யுமே, குறையாது. நல்ல சூப்பர் சைஸு. நம்ம இதை ரிலீஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஏதாவது மீன் பிடிக்குதா அப்படிங்கிற பார்த்துருவோம். நைட்டு நேரத்தில் நான் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன், என்னால் ஸ்ட்ரைக் மட்டும் காட்ட முடியாது நண்பா. நம்ம அண்ணன் வந்திருக்காங்க, அண்ணன்ட்ட கொடுத்தாலுமே நைட் நேரத்தில் நம்ம ஸ்ட்ரைக் கொடுக்கும்போது கட்டாயம் காட்ட முடியாது. நம்ம ஃபோக்கஸ் லைட் மாதிரி ஏதாவது கெட்டி தான் காட்டணும். முயற்சி பண்ணுவோம், நைட்டு ஸ்ட்ரைக்கை காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நம்ம மீன் பிடிக்க எல்லாத்தையுமே காட்டியிருப்போம். நம்ம அதிகமாக விளக்கம் சொல்ல விரும்பல, ஏன்னா யாருக்குன்னு சொல்லிட்டேன். எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறேன். மழை வேறு வந்துருச்சு, நம்ம கிளம்பிட்டோம். ஒரே ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கோம். இவனை மட்டும்தான் தூக்கியிருக்கோம் நண்பா. வந்ததுக்கு ஏதோ ஒன்று தூக்கியாச்சு, ஏதாவது வீட்டுக்கு கறிக்காத ஆச்சு சொல்ல போனால்.
நிறைய நண்பர்கள் கேட்கிங்க, நம்ம பிடிக்கிற மீனெல்லாம் என்ன செய்வீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது, கமெண்டில் வந்துக்கிட்டு இருக்கு கொஞ்ச நாளாக. அதுக்கு விளக்கம் கொடுப்போம் அப்படின்னு வீடியோவில் கொடுத்துருவோம். ஏன்னா கமெண்டில் நிறைய எழுதணும், அதனால் சொல்கிறேன். சின்ன சின்ன மீன்களை இப்போ 1 கிலோ சைஸில் அரை கிலோ சைஸு அப்படி அடித்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துருவோம். சப்போஸ் நம்ம கூட வந்த அண்ணனுக்கு மீன் இல்லை அப்படின்னா அண்ணனுக்கும் கறிக்கு கொடுப்போம். இதுதான் உண்மை, சரிங்களா? பிடிச்சி நானே அவ்வளோத்தையும் தின்றுவேனா அப்படின்னா கிடையாது. நீங்கள் நிறைய பிடிக்கியப்பா எங்கப்பா கொண்டு போய் போடுது அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். அதுக்கு தான் விளக்கம் சொல்கிறேன். நம்ம கூட அந்த நண்பர்கள் மீன் பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்கும் கறிக்கு கொடுத்துடணும். சப்போஸ் அவங்க நம்ம பிடிக்கல அப்படின்னா அந்த அண்ணங்களும் நமக்கு தருவாங்க, ஒரு மீன் கொண்டு போங்கண்ணே அப்படின்ட்டு. இதுதான் இயல்பு. இப்படி தான் நம்ம இதில் நடந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா? இதை வந்து நீங்கள் கமாண்டில் கேட்குறனால நான் மென்ஷன் பண்ணுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. பெரிய மீனாக அடித்தோம் அப்படின்னா நம்ம வந்து கம்பெனிலேயோ இல்லை ஏலக்கடையிலையோ போடுவோம். இப்போ கொடுவா அடித்தோம், இடையில வீடியோலாம் இறங்கிருந்துச்சு. அந்த கொடுவா வந்து நம்ம ஏலக்கடையில் போட்டோம், நமக்கு ஒரு 2000 சொச்சம் கிடச்சிது, அவ்வளோதான். பெரிய அளவில் இந்த இதில் பிடிக்க முடியுமான்னா கிடையவே கிடையாது நண்பா. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 5 கிலோ மீன் பிடிக்கும் அப்படின்னா வீட்டுக்கு 1 கிலோ 2 கிலோ மீன் எடுத்துருவோம். எடுத்து போக ஒரு 3 கிலோ மீன் தான் விற்கிற மாதிரி இருக்கும். அதை விற்றோம் அப்படின்னா என்னத்தையா ஒரு 250 300 ரூபா வரைக்கும் விற்கேன். 300 ரூபாய்க்கு விற்றோன்னா பார்த்துக்கோங்களேன், 3 கிலோ என்னாச்சு, 900 ரூபா தான் வரும். நம்ம ஒரு இடத்துக்கு வாரோம் அப்படின்னா ஒரு 200 ரூபா செலவழிச்சு தான் வரணும். எல்லாத்தையும் டீவன் பண்ணும்போது நம்ம அதிகபட்சம் ஒரு 500 ரூபா தான் பார்க்க முடியும், அதுக்கு மேலே கிடைக்காது. இதுதான் உண்மை நிலவரம், இப்போ உள்ள நிலவரம், சரிங்களா? நம்ம பிடிச்ச மீனை காட்டிட்டோம். இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் எல்லா வீடியோஸ்லையுமே நிறைய சப்ஸ்கிரைப் சொல்கிற காரணம் அதுக்காக தான். இல்லைன்னா அந்த இதையும் மென்ஷன் பண்ண மாட்டேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப்னு தெரியாமல் கூட இருக்காங்க. நானே தெரியாமல் நிறைய நாள் இருந்திருக்கேன். அதனால தான் திருப்பி சொல்கிறேன், சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.